தலைவர் நெடுமாறன் அவர்கள் நெடுமாறன் அவர்கள் ஒரு முக்கியமான நிகழ்ச்சியை இங்கே உருவாக்கி இருக்கிறார்கள். தோழர் ஆர்என்கேயினுடைய இந்த நூறாவது விழா, நூறாவது ஆண்டு விழா மேடையிலே ஏராளமான சமுதாயத்தினுடைய முன்னணியில் இருக்கக்கூடியவர்கள், ஐஏஎஸ் ஆஃபீஸர்கள், வேந்தர்கள் என்று பலரையும் அழைத்து இந்த நிகழ்ச்சி ஒரு அற்புதமான நிகழ்ச்சியாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய பெரியவர் நெடுமாறன் அவர்களை நான் உளமாற பாராட்டுகிறேன். அவருடைய இயக்கத்தை பாராட்டுகின்றேன். இது ஒரு சாதாரணமானதல்ல. அவரை காங்கிரஸ் காலத்திலிருந்து எனக்கு தெரியும். காங்கிரஸ் கட்சியிலே அவர் இருந்தபோதும் தெரியும், தனி கட்சி உருவாக்கிய பிறகும் தெரியும். அவருடைய நண்பர்கள் அத்தனை பேரையும், தஞ்சை நண்பர்களோ அல்லது திருச்சி நண்பர்களோ, சாமிக்கண்ணு போன்றவர்கள் எல்லாம் எனக்கு மிக நெருங்கிய நண்பர்கள். ஆகவே என்னை டெலிஃபோனில் கூப்பிட்டு சொன்னார், நீ வந்தாகணும்னுட்டு. நான் சரின்னுட்டேன். வீட்டுக்கு வரட்டுமானார், வர வேண்டியதில்லை, அந்த மரியாதையெல்லாம் தேவையில்லை, நானும் நானே வந்துடுறேன்னு சொன்னேன். நானே போய் பார்த்தேன் அவரை. நல்ல கண்ணுக்கு நூறாவது ஆண்டு விழான்னு எங்கள் கட்சி சார்பாகவும் நாங்கள் போய் அவரை வாழ்த்தினோம், தொழிற்சங்கத்தின் சார்பாக வாழ்த்தினோம். இப்போ இந்த விழாவின் சார்பாகவும் நான் வாழ்த்துகிறேன். ஆரோக்கியத்துடன் இருப்பது மட்டுமல்ல, நூறாண்டு வாழ்வது என்பது ஒன்றும் பெரிய விஷயம் அல்ல. நீங்கள் எந்த கொள்கையில் உறுதியாக இருக்கிறீர்களோ அந்த கொள்கையில் உறுதியாக நின்றாலே நூறாண்டு வாழ முடியும். இதுதான் தோழர் சங்கரையா நூற்றி ரெண்டு வயசு இருந்தார். நூற்றி ரெண்டு வயசு மட்டும் அவர் பேப்பர் பிடிப்பார்.
நானே பேட்டரி லோ.
குரல் கணீர் என்று இருக்கும். எங்களுக்கெல்லாம் அதிசயமா இருக்கு, எப்படி அவர் இவ்வளோ பேசுறாரு.
அதான் அப்படியே போயிட்டு இருக்கு.
திடீர்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுல என்ன நடந்துச்சு தெரியுமாம்பர்.
கார்டு போட சொல்லிட்டேன்.
நீ சங்கரையாவுக்கு இருந்த அந்த ஞாபக சக்தி, சொல்லக்கூடிய திறன், அது அப்படியே இவர்கிட்டையும் இருக்குது.
ஆ அதான் இருக்கட்டும்.
இப்போ அவர் பேசுறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுறாரு. ஆர்என்கே கிட்ட எல்லா விவரத்தையும் நம்ம தெரிந்து கொள்ள முடியும்.
இந்த வரேன்.
ஆகவே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக, இடதுசாரி இயக்கத்தின் சார்பாக, தமிழ் மக்களின் சார்பாக நீண்ட நாள் அவர் ஆரோக்கியத்துடன் இருக்க வேண்டும் என்று முதலில் வாழ்த்துவது என்னுடைய கடமை என்று நான் நினைக்கின்றேன்.
இவர் பேசி முடிச்சாதான்
இப்போ எனக்கு என்ன பேச வேண்டும் என்பதற்கான அஜெண்டா எனக்கு முன்னாடி பேசினவங்க அத்தனை பேருமே வச்சுட்டு போயிட்டாங்க. ரெண்டு கட்சியும் ஒன்றாகிறதுங்க. ராஜா என்ன சொல்றாரு, உன் பேச்சு கேட்டப்புறம் நான் கிளம்புறேங்கிறார். ஏதோ நான் ஒன்றாகலான்னு சொன்ன உடனே அவர் உடனே ஒன்றாகி சேர்ந்துடுற மாதிரி எனக்கு உத்தரவு வேற போட்டிருக்கார். ஆர்எம்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறில் கம்யூனிஸ்ட் கட்சியில் சேர்ந்திருக்கார். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போதில் கம்யூனிஸ்ட் கட்சியில் சேர்ந்திருக்கேன். முத்தரசன் ஐயாவும் ராஜாவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் கட்சிக்கு வந்திருக்காங்க. ஆக்சுவலாக பேச வேண்டியது இப்போ அறுபத்தெட்டுக்கு வந்தவங்க தான். ஏன் அறுபத்தெட்டில் அவங்க சிபிஐக்கு போனாங்க, ஏன் சிபிஎம்முக்கு வரல?
இது ஆஃப் பண்ணிட்டேன் கேமரா.
இதில் முக்கியமான விஷயம், இப்போ இரண்டு கட்சிகள் ஒன்றாவதற்கான முயற்சி நடக்குதானா தொடர்ந்து நடக்குது. நீங்க இடதுசாரி இயக்கத்தினுடைய கூட்டு என்பது நடந்துக்கிட்டே இருக்கு. இன்னைக்கு கூட ரெண்டு தினங்களுக்கு முன்னாடி கூட பிரகாஷ் காரட்டு, ராஜா எல்லாம் டெல்லியில பேசி ஒரு நான்கு இடதுசாரி கட்சியுடைய அறிக்கையை விட்டுருக்காங்க.
புதிய தலைமுறையா?
இப்ப தேவை என்னன்னு கேட்டீங்கன்னா,
ரெக்கார்ட் போட மாட்டிருக்காரு. லைவ் லைவ்.
நாமெல்லாம் எதிர்பார்க்காத அளவுக்கு வலதுசாரி போக்கு வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியும் ஆர் எஸ் எஸும் அதனுடைய வளர்ச்சியினுடைய தீவிரம் என்பது பார்லிமெண்ட்ல முன்னூத்தி மூணு ஓட்டு கிடைச்சிருக்கு, அந்த மாதிரி பார்க்கறது ஒண்ணு. பார்க்க வேண்டியது நீதி அரசர் சந்துரு சொன்னது, நீதிபதிகள் எப்படி நீதி வழங்க ஆரம்பிச்சிருக்காங்க. வலதுசாரி போக்கு என்பது எல்லா அரங்கங்களிலும் வந்து கொண்டிருக்கிறது. வெறும் அரசியல்ல, பாராளுமன்றத்தில், நாடாளுமன்றத்தில் மட்டுமல்ல, கல்வியில் அரசியல் வந்து வலதுசாரி வந்திருக்கு. உலகம் முழுவதுமே வலதுசாரி போக்கு ஐரோப்பால வேகமா வந்துகிட்டு இருக்கு. இந்தியாவில இந்த வலதுசாரி போக்கை எதிர்ப்பது என்பதற்கு வெறும் இடதுசாரிகள் ஒற்றுமை மட்டும் போதாது, இந்த மேடையில் இருக்கக்கூடிய அனைவருடைய ஒற்றுமையும் தேவை. இடதுசாரி ஜனநாயக சக்திகள் ஒற்றுமை இல்லாமல் இந்த நாட்டில் வரக்கூடிய சவால்களை நாம் எதிர்க்கவே முடியாது. அது அவ்வளவு பெரிய சவால். ரெண்டு கம்யூனிஸ்ட் கட்சியும் ஒன்றாவது அல்லது நாலு கம்யூனிஸ்ட் கட்சியும் ஒன்றா திருப்பி நாங்கள் ஜெயிலுக்கு போகலாமே தவிர அதுக்கு மேல ஒன்றும் பெருசா நடந்துட போறதில்லை. ஆனால் ஜனநாயக சக்திகள் ஒன்றுபடுவது என்பது மிக முக்கியம். இங்கே பேசினவங்க எல்லாருமே மிக அக்கறையுடன் பேசினார்கள் என்பது என்னுடைய கருத்து. அந்த பேசி உரையாற்றிய அத்தனை ஐஏஎஸ் அதிகாரிகளுக்கும் நம்முடைய வேந்தர்களுக்கும் என்னுடைய சிறந்தாழ்த்தி வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆனால் மிக முக்கியமானது ஒரு பொது நிலையை எடுப்பது, ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்தை எதிர்த்து ஒரு நிலையை எடுப்பது, அந்த நிலையை நாம் எல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய முறையிலே கூட அது பிரச்சாரம் பண்ணலாம். மார்க்சிய முறையில் பிரச்சாரம் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஆகவே அந்த முறையில் பிரச்சாரம் செய்வது தேவை என்று நான் நினைக்கிறேன். இந்த இடதுசாரி ஒற்றுமை மட்டுமல்ல, ஜனநாயக சக்தியுடைய ஒற்றுமை என்பது ஆழமாக அழுத்தமாக தேவைப்படுகிறது.
வாத்தல சாப்பிட்டு போறியா? புரியல.
அதுதான் இந்தியாவிலே உருவாகக்கூடிய இந்த பாசிஸ்டிக் தன்மை கொண்ட, இது பாசிஸ்டிக் என்று நாங்கள் சொல்கிறோம், இந்த பாசிஸ்டிக் தன்மை கொண்ட இன்று உருவாகி கொண்டிருக்கக்கூடிய அதை நாம் எதிர்க்க வேண்டும்.
பேசிட்டு இருக்காரு.
தமிழ்நாடு கொஞ்சம் தாங்கி நிற்குது. திராவிட முன்னேற்ற கழகத்தை நம்முடைய முதல்வரை இங்கே பேசியவர்கள் பாராட்டினார்கள், நானும் பாராட்டுகிறேன். இது இது நமக்கு ஒரு பாதுகாப்பான நிலையை கொடுத்திருக்கிறது. இது தொடர வேண்டும் என்று சொன்னால் நாம் இந்த ஒற்றுமையை மேலும் வலுப்படுத்துவதற்கு என்ன வழி? ஒரு நிரந்தரமான ஒரு ஜனநாயக அமைப்பை பாதுகாப்பதற்கான வழி என்ன? நீதித்துறையை, நிர்வாகத்துறையை பாதுகாப்பதற்கான வழி என்ன? ஐஏஎஸ் ஆபீசர்ஸ் இப்போ எப்படி இருக்காங்க? இறையன்புக்கு தெரியும், பாலகிருஷ்ணனுக்கு தெரியும். நீங்க டெல்லியில் இருக்கக்கூடிய ஐஏஎஸ் ஆபீசர்கள் எப்படி இருக்காங்க? நான் ஒரு பன்னெண்டு வருஷம் ராஜ்யசபாவில் இருக்கச்சே, ராஜா இருக்கச்சே இருந்த ஐஏஎஸ் ஆஃபீஸரே இப்போ இல்லை. இப்போ ஐஏஎஸ் ஆஃபீஸருடைய குணங்களும் மாறி இருக்கிறது, ஐபிஎஸ் ஆஃபீஸருடைய குணங்கள் மாறி இருக்கிறது. அவங்கெல்லாம் அந்த அந்த வலதுசாரி போக்குக்கு அனுசரியாக போகக்கூடிய பார்வையை நம்மளால் பார்க்க முடியுது.
சாப்பிட்டு வந்துட்டீங்களா? சாப்பிட்டு வந்துட்டீங்களா?
அது ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பை, ஒரு தீய சக்தியை நாம் இங்கே சந்திக்க வேண்டிய இடத்தில் இந்தியாவில் இருக்கிறோம்.
பசங்க போயிருக்கானுங்க. அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் மதியம் நீங்கள் இங்கே தான்.
அவங்க வடநாட்டில் வேகமாக வளர முடியுது, தென்னகத்திலே வளருவதற்கான முயற்சிகள் எடுக்கிறாங்க. முயற்சி எடுக்கலைன்னு சொல்ல முடியாது. அந்த முயற்சியை முறியடிப்பதற்கு ஒன்று சேர வேண்டும் என்று கேட்டு, nallakannu போன்றவருடைய வாழ்க்கை, நேர்மை, நாணயம் நமக்கு வழிகாட்டும் என்று சொல்லி எனக்கு அளித்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரே விஷயம், ஒரே ஒரு விஷயம், தோழர் குசேலர் ஒரு விஷயத்தை சொல்லிட்டு போயிருக்காரு. அதை பற்றி பழைய ஜனசக்தி அல்லது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்கக்கூடிய ஆவணங்கள் அதுக்கு பதில் சொல்லும். எங்களால் முடிஞ்சால் பின்னாடி பதில் சொல்லும்.